சளி தொல்லைகள் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, மூக்குலேருந்து தண்ணியாக வடியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா LU10 lungs 10ங்கிற பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எங்கே இருக்குங்கிறத சொல்கிறேன். இந்த கட்டவரில் இருக்க பார்த்தீங்களா, இந்த ஸ்டேட்டில் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கும். இதில் சென்டர் பிளேஸில் தான் அந்த பாயிண்ட் இருக்குது, LU10. இதை வந்துட்டு நம்ம விரலாலேயே ப்ரெஷர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக ஒரு பென் வச்சு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த பாயிண்ட் வந்துட்டு சளி சம்மந்தமாக இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே பயன்படுத்திக்கலாம். சளி, அதாவது ரன்னிங் நோஸு, அதுக்கு பிறகு வந்துட்டு வீசிங், ஆஸ்மா, அதுக்கு பிறகு டிபி. டிபி ஆஸ்மாங்கிற போகிற ஸ்டேஜுக்கே நம்ம வர வேண்டாம். ஸ்டார்டிங்லேயே இந்த பாயிண்ட்டை கொடுக்கும்போது உங்களுக்கு அது சம்மந்தமாக இருக்கிற ப்ராப்ளங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேஷண்ட்டுங்க கேட்டிருக்காங்க, டிபி நோய் எங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதை க்யூர் பண்ணவே முடியாதா, க்யூர் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. டிபி நோய் எப்படி வருது, அதை எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு என்ன உணவு முறைகள் ஃபாலோ பண்ணலாங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த டிபி நோய் எப்படி நமக்கு ஸ்டார்டிங்கில் வருதுன்னா, எடுத்தோடனே நமக்கு யாருக்குமே டிபி நோய் வராது. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் தான் மற்ற நோய்கள் நம்ம உடம்ப டக்குன்னு வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகப்படுத்திக்கணும். நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகப்படுத்துறதுக்கு உணவு முறைகளை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிபி நோய் வந்துட்டு கடைசி ஸ்டேஜ் தான். ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னா சைனஸ் ப்ராப்ளம் வரும். அதாவது ஏதாவது சில்லுன்னு காற்று பட்டாலோ, குளிர்ச்சி ஏதாவது ஐஸ்கிரீம், தயிர், மோர், இளநீர், நொங்கு இந்த மாதிரி சாப்பிட்டா உடனே சளி பிடிக்கும். அந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளங்கள் டக்கு டக்குன்னு வரும்போது லைட்டாக சளி பிடிக்கிறது அடுத்தது வீசிங்காக மாறும். வீசிங் வந்து அடுத்து ஆஸ்மாவாக போகும். ஆஸ்மாவுக்கு அப்புறம் டிபியாக வந்து நிற்கும். டிபியாக நிற்கும் இப்போ சளி பிடிக்கும்போது அந்த சளித்தன்மை எப்படி இருக்கும்னா தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அந்த தன்மை மாற மாற என்ன ஆகும் அப்படின்னா நோய்களோட விதங்கள் வந்து மாறிக்கிட்டே போகும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஸ்டார்டிங்கில் சளி பிடிக்குதுன்னா தண்ணியாக இருக்கும். அடுத்து அந்த தண்ணி வந்து கெட்டியாக மாறுது அப்படின்னா அது வீசிங்க. ஏன்னா அவங்களால மூச்சு விட முடியாது, பம்ப் வச்சு பண்ணுவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க. அடுத்து வந்து ஆஸ்மாவாக போகும். அடுத்து டிபி. டிபி வந்துட்டு அந்த சளி வந்து வெளியில் வராது, கெட்டியாக லங்ஸில் போய் நல்லா உட்காந்துக்கும். லங்ஸில் உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னா லங்ஸு வந்து சுருங்குற விரிகிற தன்மை இல்லாமல் போகும். ஸோ அவங்களால மூச்சு விடுறதெல்லாம் அவங்களுக்கு வந்து சிரமங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஸ்டார்டிங்லேயே அந்த முறைகளை எப்படி நம்ம சரி பண்ணணும், அதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு சிறிய எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த சளி பிரச்சனைகள் இருக்கிறவங்க அடிக்கடி தலை குளிக்கக்கூடாது. தலை குளித்தாலுமே உடனே வந்துட்டு அதை ட்ரை பண்ணி வைக்கணும். இன்னொன்று வந்து நீராவி பிடிக்கணும். வாரத்தில் 2 முறை நீராவி பிடிக்கணும். நீராவி பிடிக்கிறதுக்கு வீட்டில் கெமிக்கல் வச்சு பண்ணாமல் வீட்டில் இருக்கிற வேப்பிலை, மஞ்சத்தூள், துளசி, ஓமவல்லி, வெத்தலை, அப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு இதெல்லாம் போட்டு நீராவி பிடிக்கணும். வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அது இல்லாமல் மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும்னு, இப்போ நார்மலாக 2 மூக்குலேயுமே அந்த காற்றை இழுத்து, அதாவது மூச்சை இழுத்து மூச்சை விடுவாங்க. அப்படி பண்ணுறதை விட ஒரு மூக்கு ஹோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு மூக்கில் தான் விடணும். அதே போல் மாற்றி மாற்றி 2 மூக்குலேயும் நம்ம செய்யணும். அதே போல் இன்னொன்று, மூச்சு இழுக்கும்போது தம் பண்ணி கொஞ்சம் நேரம் வைக்கணும். ஏன்னா அந்த எந்த அளவுக்கு நம்ம தம் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு லங்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். லங்ஸ் வந்து ரீஜென்ரேட் ஆகும், அது வந்து புத்துயிர் பெறும். அப்போது நீங்கள் அந்த மூச்சு பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி விரியும் போது அதுக்குள்ளே இருக்க சளிகள் வேறு என்ன டஸ்ட்டுகள் இருந்தாலும் அது வெளியில் வர ஆரம்பிக்கும். வெளியில் வந்தால் ஒன்று சளியாக வரலாம், இல்லை மோஷன் வழியாகவும் போகலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த சளி பிரச்சனைகள்லேருந்து வந்துடலாம். அது இல்லாமல் இப்போ அக்குபஞ்சரில் நீங்கள் லங்ஸு சம்மந்தமாக இருக்க எனர்ஜி பாயிண்ட்டுங்களை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ சளி எனக்கு தண்ணியாகவே ஊற்றுது, அதுக்கு பிறகு அடுத்த ஸ்டேஜ் போக வேண்டாம் அப்படின்னா LU10 பாயிண்ட்ஸை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுக்கிட்டே டெய்லியும் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சளி பிரச்சனைகள் வராது. அந்த LU10 எங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு பிளேஸ் காட்டுறேன் பாருங்கள். சளி தொல்லைகள் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, மூக்குலேருந்து தனியாக வடியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா LU10 lungs 10ங்கிற பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எங்கே இருக்குங்கிறத சொல்கிறேன். இந்த கட்டவரில் இருக்க பார்த்தீங்களா, இந்த ஸ்டேட்டில் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கும். இதில் சென்டர் பிளேஸில் தான் அந்த பாயிண்ட் இருக்குது, LU10. இதை வந்துட்டு நம்ம விரலாலேயே ப்ரெஷர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக ஒரு பென் வச்சு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த லங்ஸு சம்மந்தமாக இருக்கிற ப்ராப்ளங்கள், அதுவும் நமக்கு லங்ஸு சம்மந்தமாக என்ன ஆகும், சளி தான் பிடிக்கும். சளி வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு கண்ட்ரோல் ஆகி வந்துக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் விட்டால் தான் உங்களுக்கு ஆஸ்மா, வீசிங், அடுத்து வந்து சைனஸ் ப்ராப்ளம், டிபிக்கெலாம் போகும். ஓகேவா? இது வந்து அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்டு. நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்கும்போது உங்களுக்கு லங்ஸு வந்து ஸ்டிமுலேட் ஆகி பார்த்துக்கும். இந்த பாயிண்ட் வந்துட்டு சளி சம்மந்தமாக இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே பயன்படுத்திக்கலாம். சளி, அதாவது ரன்னிங் நோஸு, அதுக்கு பிறகு வந்துட்டு வீசிங், ஆஸ்மா, அதுக்கு பிறகு டிபி. டிபி ஆஸ்மாங்கிற போகிற ஸ்டேஜுக்கே நம்ம வர வேண்டாம். ஸ்டார்டிங்லேயே இந்த பாயிண்ட்டை கொடுக்கும்போது உங்களுக்கு அது சம்மந்தமாக இருக்கிற ப்ராப்ளங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இவங்கெல்லாம் என்னென்ன உணவுகள் வந்து தவிர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஐஸ்கிரீம் அடிக்கடி எடுத்துக்கக்கூடாது. அதே போல் இளநீர் சாப்பிடக்கூடாது. அடுத்து வந்து நுங்கு, அது போல் குளிர்ச்சியான இருக்க பொருட்கள் எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் மிளகு, மஞ்சத்தூள் கலந்த பால் அந்த மாதிரி நைட்டில் எடுத்துக்கலாம். கஷாயங்கள் அதிகம் குடிக்கலாம். அது இல்லாமல் இந்த அக்குபஞ்சர் ப்ரெஷரையும் நீங்கள் பாயிண்ட்ஸையும் ப்ரெஷர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நோயிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் போடுங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.